திருக்குறள் அதிகாரம் 11. செய்நன்றி அறிதல். குறள் 110. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பிப் பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு ஓய்வு இல்லை.
110. Who every good have killed, may yet destruction flee. Who benefit has killed, that man shall ne'er scape free. He who has killed every virtue may yet escape. There is no escape for him who has killed a benefit.
110. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பிப் பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு ஓய்வு இல்லை.
110. Who every good have killed, may yet destruction flee. Who benefit has killed, that man shall ne'er scape free. He who has killed every virtue may yet escape. There is no escape for him who has killed a benefit.